Dindigul Dindigul பெரிய பூட்டு எனக்கு உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ளச்சாவி இருக்குன்னு செ சென்சார் விடலை.
கள்ளச்சாவி
அதை சென்சார் விடலை.
சென்சார் விடலை.
இதை பெரிய பூட்டு எனக்கு உங்ககிட்ட திறந்து கள்ளச்சாவி இருக்கலாம் வந்து இது வந்து டபுள் மீனிங்காக இருக்குது, கட் பண்ணுங்க சொல்லிட்டு சென்சார் மு சென்சார் ஈவினிங் முடித்த பிறகு நாளைக்கு ரிலீஸு, நாளைக்கோ அடுத்த நாள் ரிலீஸு.
இருக்கு. ஆ
இந்த லிரிக்லாம் மாற்றணும் மாற்றணும் சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸ்டுடியோ ப்ரெஷராக வந்துட்டாங்க.
ப்ரெஷராக இருக்குது அந்த டைமில்.
அப்போ நான் வேறு ஏதோ படம் வர போயிட்டு வர இருக்குது. அப்புறம் உடனே சட்டு சட்டுன்னு மாற்றி அந்த லிரிக் மாற்றி வேறு மாதிரி பண்ணி கொடுத்தோம்
தமிழ் சீரியல்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தா முக்கால்வாசி சீரியலுக்கு நீங்கள் தான் வந்து டைட்டில் சாங் போடுறீங்க.
சார். முந்நூ முந்நூற்றி எழுபது டைட்டில் சாங் சார் என்கிட்ட இருக்குது சார்.
அது யாருமே இது வரைக்கும் பண்ணதில்லை சீரியல்.
யாருமே இது வரைக்கும் பண்ணல சார். என்ன என்னோடய இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹிட் சாங் சார். நம்பிக்கை நம்பிக்கை நானா வாழ்க்கை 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 இன்பமடா, இது
சரி, இதெல்லாம் வேற சேனலோடைய சீரியலாக இருக்குது. ஜெயா டிவிக்கு பண்ணது எதாவது இருக்குதா?
இருக்குது இருக்குது இருக்குது. ஜெயா டிவிக்கு ஒன்று பண்ணியிருக்கேன். ஆபாவாணன் சார் தயாரிப்பில் இந்திரா ராஜ்குமார் அவங்க டே அவங்களுடைய டைரக்ஷனில் நான் ஜெயா டிவிக்கு ஒன்று பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம் சீரியலுக்கு வந்து டைட்டில்.
அந்த அந்த ஜெயா டிவிக்கு பண்ண சீரியல் நான் தான் பாடியிருப்பேன்.
ஓ
நானும் ஹரிகரனும் ரெண்டு பேரும் பாடியிருப்போம்.
இப்போ சார் சீரியல்னாலே டைட்டில் சாங்னாலாம் தீனா தான் மைண்டில் எல்லாருக்கும் வருவாங்க போல்.
ஆமாம்
அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ரீச் இருந்துருக்குல்ல சார்?
சார். நீங்கள் நிறைய பேர் சார் சீரியல்னாலே வந்து ஐயோ இதை பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க சார். இது
ஏன்னா குவாலிட்டி நம்ம இறங்கி போயிடுவோம் அப்படின்ற மைண்ட் செட்டில்.
ஆனால் நான் துணிஞ்சு பண்ண ஆரம்பித்தேன் சார். சினிமாவில் இருக்கிற குவாலிட்டியை நாங்கள் அங்கே கொண்டு போனோம். நான் சினிமாவில் என்ன மியூசிஷியன், சினிமாவில் என்ன சிங்கரோ, சினிமாவில் என்ன பேமெண்ட்டோ அந்த பேமெண்ட்டை நான் அங்கே வாங்கி கொடுத்துருக்கேன்.
என்ன ஆர்கெஸ்ட்ரா? ஓ
அதுதான் அங்கே எனக்கு வந்து கிடைச்ச ஒரு
ஆனால் சினிமாவில் ஒரு பக்கம் இருந்தாலும் சீரியலில் பண்ணுறதுல ஒரு விஷயம் இருக்குது சார். டெய்லியும் உங்கள் பாட்டு எல்லா சீரியலும் டெய்லி டெய்லி கேட்டே இருப்பாங்க.
உண்மையாகவே நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், என்னோடய முதல் பாடல் கண்ணின் மணி கண்ணின் மணி கதை கேளம்மா தரினனே நானா
எட்டு மணிக்கு போச்சுல்ல சார் அந்த சீரியலு?
ஒம்பது மணி.
ஒன்பது மணிக்கு எல்லார் வீட்லேயும் ஓடும்.
அது ஒரே நாளில் தினான்னு யார் தெரிஞ்ச அளவுக்கு
ஒரு பக்கம் நீங்கள் ரோட்டில் ஸ்ட்ரீட்டில் நடந்து போனால் எல்லார் வீட்லேயுமே ஓடும்ல.
ஃபுல்லாக ஓடுது சார். அது
அப்படியே இந்த வீட்டை தாண்டி அந்த பக்கம் போனால் அதோடைய இது ஓடும்.
ஒரு சந்தோஷம் சார். அது அது மக்கள் வந்து மக்களோடு நான் இருக்கேன்ல சார். தினானா வந்து ஏதோ அவங்க வீட்டு பையன் மாதிரி தான் என்ன இது வரைக்கும் எங்கே நான் எங்கே போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் என் படத்தை விட நான் பண்ண சீரியஸாக மெட்டி ஒலிலாம் அதுக்கு என்ன எத்தனை ஃபேன்ஸ் இருக்காங்க. மலேசியாவுக்கு போகிறேன் எத்தனை ஃபேன்ஸ் இருக்காங்க, துபாயில் எத்தனை ஃபேன்ஸ் இருக்காங்க.
ம்
அந்த மாதிரி நாடு கடந்தும் மாவட்டத்தை கடந்தும் நம்ம பா பார்க்கும் பொழுது இந்த சீரியல் சாங்ஸு முந்நூற்றி எழுபது சீரியல் சாங்ஸ் சார் எல்லாமே ஹிட் சாங்காக வந்திருக்கு.
உங்களை கொண்டு போய் சேர்த்து.
நான் பண்ண நான் பெருமையாக சொல்லிக்க முடியாது சார். எல்லாம் கடவுள் கொடுத்த ஒரு வாழ்க்கை
சார். நீங்கள் நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு படங்கள்னால் உங்களுடைய ஃபில்மோகிராஃபியில் எது இதெல்லாம் சொல்லுவீங்க?
சார். ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச
ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது எனக்கு. நான் மியூசிக் துறைக்கு வந்து இந்த பாட்டு இந்த பாட்டெலாம் நான் பண்ணியிருக்கேன்ப்பா, எனக்கு இது இந்த இந்த ஜென்மத்தில் எனக்கு ஒரு திருப்தி கொடுத்துருக்கு அந்த மாதிரியான பாடல்கள் படங்கள்.
சார் எனக்கு வந்து King எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடித்த படம், எனக்கு ரொம்ப பிடித்த படம். ரெண்டாவது Thirupaachi நான் பண்ணது ரியலி வந்து அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். மூணாவது Thiruda Thirudi.
இதெல்லாம் மூணுமே மூணு ஜேர்னல், மூணு ஜேர்னலாக நான் வந்து நான் நினைக்கிறேன். மற்ற எல்லா படமும் எனக்கு பிடிக்கும். ஒரு என்ன ஒரு லிஃப்ட் பண்ணி கொண்டு வந்தது தினான்னு யாரும் தெரிய கொண்ட மூணு படங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம்.
சார், நீங்கள் இந்த ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பீக்கில் இருந்தீங்க. ஒன் ஆஃப் the ஒரு டாப் மியூசிக் டைரக்டர் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருந்தீங்க. இன்னும் ஆஃப்டர் டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேச்சுரேட் ஆக காரணம் என்னென்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சார், அது என்னுடைய கவனக்குறைவு தான் நான் சொல்லுவேன். நான் யூனியன் பக்கமாக போய் நான் என்னுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து வெளிநாட்டுக்கு ஷோக்கு போகிறது, என்னுடைய டேட்ஸை வந்து கொஞ்சம் அப்படி அப்படி சி சிதறும் போது அது கொஞ்சம் அது வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு.
மக்களுடைய ரசனையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சுது. டிஜிட்டல் உலகம் உள்ளே வர ஆரம்பிக்குது. மற்ற கண்ட்ரீஸில் இருக்கிற சாங்ஸ்லாம் கேட்குற மாதிரி மற்ற டேஸ்ட்டுமே மாற ஆரம்பிச்சுது. ஏன்னா இந்த டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறமா லெவனில் இந்த அனிருத் அவர் அந்த மாதிரியான ஆட்கள்லாம் உள்ளே வராங்க.
அதுவும் ஒரு வாய்ப்பு இருக்கலாம். அது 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 அதுவும் இருக்கலாம்.
அது
அது அதுவும் இருக்கலாம். அது ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ நான் செட்டப் நான் இருக்கும் பொழுது என்னோடய டைரக்டர்ஸ்க்கெலாம் வந்து அடுத்த செட்டப்பில் வரல, அடுத்த செட்டப்பில் யூத் டைரக்டராக வேறு டை வேறு செட் ஆஃப் டைரக்ஷன் வந்திருக்கு.
ஆமாம் வர
அப்போது வேறு செட் ஆஃப் டைரக்ஷன் அந்த டீமே மாறுது.
ஆமாம்
அவங்களுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர், அவங்களுக்கு ஒரு கொரியோகிராஃபர், அவங்களுக்கு ஒரு சி சினி ஃபோட்டோகிராஃபர் மாறுது.
அப்டேஷனில் இருக்கிறாங்க.
அது ஒரு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அப்படி வருது. அதுக்கப்புறம் அது அவுடேட் ஆகி அப்புறம் அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் இப்போ இருபத்தஞ்சி வரைக்கும் வேறு மாதிரி ஒன்று வந்திருக்கு.
அதுக்கப்புறம் அடுத்து
இந்த செட் ஆஃப் டைரக்டர்ஸ் வேறு. இவங்க இந்த டூ தௌசண்ட் டென்னில் இருக்கிறவங்க இல்லை, இந்த மாதிரி டூ தௌசண்டில் இருக்கிறவங்க இல்லை, எல்லாமே ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு அலைன்மெண்ட்டுன்னுவாங்களே, அலைன்மெண்ட் மாதிரி அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்மளுடைய ஃபிலிம் பேஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாறுது, ஐடியாலஜிக்கல் மாறுது, அதே மாதிரி பார்க்குறவங்களுடைய இந்த பப்ளிக்குடைய டேஸ்ட் மாறுது டேஸ்ட் மாறுது.
மாறுது, டேஸ்ட் மாறுது.
நம்ம நினைப்போம் குத்து சாங் போட்டால் தான் ஹிட்டாகும் நினைப்போம். நம்மக்கிட்ட இப்போ கொடுத்தா அங்கே குத்து சாங் தேவையில்லை, அங்கே வேறு மாதிரி சாங்கு எதிர்பார்க்குற மாதிரி இப்போ வர புது டைரக்டர்ஸ் திங்க் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு கன்வீனியண்ட்டாக அவங்களுக்கு இதாக இருக்குது. இன்னொன்று பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி. இப்போது ஒரு ஹிட்டான ஒரு டைரக்டர் இப்போ பண்ணுறாருன்னா அவருக்கு நான் நான் வெளிப்படையாக சொல்கிறேன், இது கொஞ்சம் போடுங்க, அந்த தப்பு கிடையாது.
ஆ போடலாம்
ஒரு ஹிட்டான டைரக்டர் சம்பளம் வாங்குறாருன்னா பத்து கோடி வாங்குறார் வச்சுக்கோங்களேன். ஒரு ஹிட்டான டைரக்டர் சுமார் பத்து கோடி வாங்குறேன்.
கண்டிப்பாக.
இப்போ வந்து அவருக்கு மற்றவங்கள மற்ற இசையமைப்பாளர் ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம் முப்பது லட்சம் வாங்கிட்டா அவங்களோட பிஸ்னஸே வராது. அவங்க ரேஞ்ச் எட்டு கோடி ரூபாய்க்கு வாங்குறவங்களோட தான் நம்ம அதை ட்ராவல் பண்ணோம். ஏன்னா பிஸ்னஸோட வியூ அப்படி தான் போகுது.
Business
ஓகேவா? ஓகே. அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம டைரக்டர்ஸ் யாரும் அங்கேயும் போகல. நம்ம இது பிஸ்னஸ் தான். இது டெக்னாலஜியாக டெக்னாலஜிலாம் வரல, டெக்னாலஜி அதே தான், அதே கதை தான் எடுக்கிறாங்க. அப்பா அம்மா கதை, ஹீரோயின் கதை, கதை ஒன்றும் மாற்றம் கிடையாது.
love love failure.
லைவ்ல போய் இதுதான் எடுக்குது. பட் என்னென்னா சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பிஸ்னஸ் அதை லாபி பண்ணுறாங்கல்ல, ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்னு இருக்காங்க.
ம் ம் ம்
அவங்க வந்து ஒரு லாபி ஒன்று இருக்குது. அந்த லாபியில் உட்காந்து இவரை ஹீரோ போட்டால் இவ்வளோ கோடி, அவ்வளோ இதுக்கு இந்த காம்பினேஷன் பிஸ்னஸாக பண்ணுவாங்க.
பிஸ்னஸாக ஃபுல்லாக
இந்த ஹீரோக்கு கம்மி, இப்போ நூறு கோடி ரூபா வாங்குற ஹீரோனா இந்த செட் ஆஃப் இது, ஐம்பது கோடிங்கன்னா அந்த செட் ஆஃப் செகண்ட் ரேஞ்சு, பத்து கோடினா அதுக்கு ஒரு ரேஞ்சு, பத்து லட்சம்னா அதுக்கு ஒரு ரேஞ்சு.
அதுக்கு
இப்போ இப்படி இப்படி வந்து இப்போ நாலு லேயர் இருக்குது. இந்த நாலு லேயரில் வந்து எங்கெங்கே கிளஃபு எங்கெங்கே வந்து பிஸ்னஸ் போகிறாங்க தான் இது தவிர மற்றபடி அவங்களுடைய டேலண்ட் இப்போ இம்பார்ட்டன்ட் இல்லை. ஆனால் டேலண்ட் மட்டும் முக்கியம் கிடையாது, மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்களே ஒயிட்டு. நான் எல்லாமே படித்து மியூசிக் பண்ணுறது அது ஒரு இது. இதை எதுவுமே படிக்காமல் மியூசிக் வந்தாலும் அதை ஏற்று மக்கள் ஏற்று மக்கள் கேட்குறவங்க வந்து நீ என்ன மியூசிக் படிச்சிருக்கேன்னு கேட்டால் அவங்கக்கிட்ட பாட்டு அவ்வளோதான்.
மியூசிக் மக்களோட டேஸ்ட்டு. எனக்கு பிடிச்சிருக்கு பாட்டு.
அதனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சவங்க தான், படித்தவங்க தான், அறிவுள்ளவங்க தான் இருக்குன்னு நினைக்கவே நினைக்க நினைக்கக்கூடாது. யார் வேணால் என்ன வருவா, மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணணும், அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணணும், அந்த எக்கனாமிக்கு தகுந்த மாதிரி பண்ணணும், அதனுடைய பேலன்ஸ் தெரியணும். இந்த பேலன்ஸ் தெரியாதவங்க பண்ணாலே ப்ராஃபிட் தான் வரும்.
நீங்கள் உங்களுடைய மியூசிக் ஜேர்னியில் அந்த டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறமா கொஞ்சம் அப்டேஷனில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலாம் என்னைக்காவது தோணியிருக்கா சார்? ஏன்னா இப்போது நம்ம ஏஆர் ரஹ்மான் நம்மளுக்கு முன்னாடிலேருந்தே இருக்காங்க, நம்மளுக்கு அப்புறமும் போயிட்டு இருக்காங்க. நான் ஒரு சாம்பிளுக்காக சொல்கிறேன். லைக் அந்த மாதிரி மியூசிக் சவுண்ட்ஸாகவே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ
இல்லை, அது ம மைனஸாக இருக்கிறனால தான் அதை நம்ம அதை அந்த அந்த ரேஞ்சுக்கு போக முடியல. அந்த அது நம்ம வெளிப்படையாக ஒத்துக்கணும் இல்லை.
ஒத்துக்கணும்,
நம்ம அந்த புது டைரக்டர் வரவங்களுக்கு அது ஏதோ ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அது போகலைன்னா அவங்க அதை ரிஜெக்ட் பண்ணுவாங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க.
இதுதானே பேசிக். இது வரவங்க அது பெரிய இன்டெலிஜென்ட்டுன்னு நான் நினைக்க முடியாது, அதான் அதுவும் நம்ம நினைக்க முடியாது. அதில் வரவங்க ஒரு சாதாரண டைரக்டர் கூட ஒரு பெரிய ஒரு லக்கில் வந்து பெரிய ஆளாக ஆகிடுவாங்க. அதனால் அது கிடையாது பிஸ்னஸ்ஸு.
சவுண்ட்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டாக நெக்ஸ்ட்டு நீங்கள் மாற்றலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஸ்டெப் எடுக்கலையா சார் அந்த டைமில்? நீங்கள்
ஸ்டெப் எடுத்தோம் சார். ஆனால் நான் வந்து சார்
அந்த ஹிப்ஹாப்லாம் கொஞ்சம் வந்தது, அந்த அந்த மாதிரி ஸ்டைல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சதுல அந்த டைமில்.
இல்லை மாறிடுச்சு. நானும் ட்ரை பண்ணி தான் இருக்கோம்.
ம்
பட் எனியாவும் நமக்கு அந்த ஆர்டிஸ்டான படங்கள் வரல. அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட் படம் வந்தால் தானே பாட்டும் ஹிட் ஆகும். என்ன தான் இருந்தாலும் சினிமா பாடல்கள் பண்ணால் கூட, என்ன தான் காவியமே பண்ணால் கூட, அது ஒரு ஆர்டிஸ்ட்க்கு தானே பண்ண போகிறோம் நம்ம.
புரியுது.
ஆர்டிஸ்ட் இல்லைன்னா என்ன பண்ணுறது? அந்த படம் எத்தனையோ பாடல்கள் வந்து பாட்டு மட்டும் நல்லாயிருக்கும், ஆனால் அது வந்து மக்கள்கிட்ட போய் சேராது. சில பாடல் நல்லா இருந்தால் கூட ஆர்டிஸ்ட் சரியாக பண்ணிட்டாங்கன்னா அந்த மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடுது. ஸோ இது வந்து ஆர்டிஸ்ட்டை வச்சு பார்க்கும்பொழுது நம்ம அந்த ச அந்த சமயத்தில் ஒரு மைனஸ் இருந்திருக்குன்னு நான் உணர்கிறேன்.
எல்லாமே சேர்ந்து தான் வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாமே சேர்ந்து தான் சார்.
இப்போ இருக்கிற மியூசிக்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போ இந்த அனிருத்தோடைய மியூசிக்கோ, இப்போ சாய் அபயங்கர்லாம் திப்போடைய பையன்லாம் வந்துட்டு இருக்காரு, இதெல்லாம் அப்சர்வ் பண்ணும்போது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த யங் ஜென்ரேஷனோட மியூசிக்கை?
சார் சார் எப்பயுமே ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு சிறப்பானவர்கள் இருந்துகிட்ருப்பாங்க சார். அதே மாதிரி இப்போ இந்த காலகட்டத்துக்கு நான் பார்த்த வரைக்கும் ஒரு கமர்ஷியல்னால் அனிருத், ஒரு லைவ்லியாக பண்ணால் சந்தோஷ் நாராயணன் நான் ஃபீல் பண்ணுறேன். அப்படி என் மைண்டில் தோணிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணி அந்த மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி பாடல்கள் கொண்டு வராங்க. ஓகே ஓகேங்களா? இப்போது நம்ம திப்பு பையன் சொன்னீங்களே, பேர் என்ன?
சாய் அபயங்கர்
சா சாய் அபயங்கர் வந்து அவர் வந்து படத்தில் இல்லை, படம் இல்லாமல் ஒரு ப்ரைவேட் சாங்லேயே வந்து மக்களை வந்து ரிலீஸ் ஆகலை, மக்களை வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க.
இன்னும் ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகலை.
எப்படி நான் எனக்கு கண்ணின்மணி வந்த பிறகு படமே நான் பண்ணலை, மக்களை கேப்சர் பண்ண பிறகு நான் வந்த மாதிரி இப்போ அப்படி ஒரு ட்ரெண்ட் வந்துட்டுருக்கு.
ஓகே,
இது வந்து இப்போ பாருங்கள், சாய்பேங்கர் என்ன படம் பண்ணாருங்களா? என்ன படம் பண்ணல. இப்போ அதை வச்சுட்டு அது ஒரு பிஸ்னஸ் வந்த பிறகு வர டைரக்டரு அதை போட்டால் பிஸ்னஸ் பண்ணலாமான்னு ஒரு திங்க் பண்ணுறாங்க. ஏன்னா மக்களுக்கு பிடிக்கிறத வச்சு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
புரியுது.
அது அப்போ வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸு இல்லை வந்து இதில் வந்து பெரிய ஜாம்பான போகணும்லாம் கிடையாது. மக்களுக்கு பிடிக்கிறவங்களை வச்சு நம்ம படம் பண்ணால் நல்லா ஹிட் ஆகும்னு நினச்சி இந்த இந்த டீம் நினைக்குது, ஒரு ஒரு டீம் நினைக்குது. அதை வந்து இப்போ அவர் படம் வரப்போகுது, வந்த பிறகு மக்கள் தான் தீர்மானிக்கப்படும். மக்கள் ஆகலைன்னு மக்கள் தான் தீர்மானிப்போம்.
இது நல்லா கண்டினியூ ஆகுதா இல்லையான்றது.
ஆனால் ஆவாங்க அவங்களாம். ஏன்னா இதுலேயே வந்து ஹிட் பண்ணும்போது அதில் பண்ண முடியாது அவங்களுக்கு. இது ஒரு தனிப்பட்ட ஒருத்தர் இல்லை, ஆர்டிஸ்டே இல்லை, ஆனால் அதிலே ஹிட் பண்ணும்போது அதில் ஆர்டிஸ்ட்லாம் மிக்ஸ் ஆகுது, அது என்ன டெக்னாலஜி மிக்ஸ் ஆகுது, சவுண்டிங் மிக்ஸ் ஆகுது, அப்போ அதில் க பட்ஜெட் இருக்குது, அப்போ அது ஹிட்டாக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பாக ஒரு album song ஆல்பம் சாங் பட்ஜெட் வைஸும் கொஞ்சம் பெருசாக.
ஸோ அவங்களோட அடுத்த ட்ரெண்டாக ட்ரெண்ட் செட் வரும்.
ஆனாலும் நிறைய இப்போது அனிருத்துடைய பாடல்களோ இல்லை நிறைய இப்போ இருக்கிற ஆடியன்ஸ் வந்து ரொம்ப இரைச்சல் கிடைக்குது அப்படின்றத நிறைய கமெண்ட்ஸில் பார்க்க முடியுது. இந்த சவுண்டுடைய குவாலிட்டி இப்போ இளையராஜா அவர்கள் எப்பயுமே வந்து லைவ் நீங்கள் நம்பி போங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார்.
இல்லை இல்லை, நீங்களும் எல்லோரும் கேட்குற மாதிரி கேட்கவே கேட்காதீங்க கேள்வி.
ம்
இது வந்து நான் வந்து நீங்கள் இனிமேல் இந்த மாதிரிலாம் கேட்க கேட்காதீங்க.
ம்
ஒரு காலத்தில் பாட்டு ஹிட்டாக இருக்குது, இப்போ ஹிட் ஆகலைன்றதெல்லாம் அதெல்லாம் தப்பானது.
இல்லை இல்லை நான் கேட்குறேன் என்னென்னா சவுண்டு எடுத்துக்கிறது இருக்குல்ல, ஒரே மாதிரி இரைச்சலாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு
இறைச்சல் என்ன சொல்கிறீங்க? என்ன என்ன இறைச்சல்னா என்ன என்ன சொல்கிறேன்? டமால் டமால் பாத்திரத்தை போட்டு உடைக்கிறாங்களா? இல்லை இல்லை, அது சவுண்ட் ஆஃப் லேயர் அப்படி வந்துருச்சு.
லேயர். ஓகே,
அந்த சவுண்ட் அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க, அதை தான் அவங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அவங்களோட எண்ணமே அதை போது அது சரியில்லைன்னு சொன்னால் நீங்கள் பாட்டு கேட்காம இருங்க, அவ்வளோதான். அவங்களோட எண்ணமே அதான். இந்த பழைய பாடல் மாதிரி வரக்கூடாதுன்னு தான் அவங்களோட எண்ணம் என்ன என்ன கொண்டு வராங்க.
கண்டிப்பாக. அதனால தான் அவங்க அடுத்த லெவலுக்கு வந்திருக்காங்க.
அதனால தான் அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. நீங்கள் அதை வந்து ஏற்று தான் ஆகணும். பிளாக் அண்ட் ஒயிட் டிவி நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
பார்த்தோம் பிளாக் அண்ட் ஒயிட்லேயே பார்த்தோம்.
அதுக்காக உங்கள் வீட்டில் போய் பிளாக் அண்ட் ஒயிட் போக முடியுமா? கலர் டிவி ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. கலர் டிவி ஒரு ஆப்ஷனாக பிளாக் அண்ட் டிவி வச்சுக்கோங்க, அவ்வளோதான் தவிர நம்ம வாழ்க்கையில் பழைய பாடல் கேட்கக்கூடிய சூழ்நிலையில் வச்சுக்கோங்க தவிர நமக்கு அப்புறம் நம்ம மட்டும் வாழ போகிறதில்ல. நமக்கு அப்புறம் நம்ம பசங்க வர போகிறாங்க, பசங்க அப்புறம் பசங்க பசங்க வர போகிறாங்க, அவங்க வழி விடணும் இல்லை.
இப்போ இருக்கிற டேஸ்ட் இன்னும் இன்னும் ஃப்யூச்சரில் வேறு மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்பு.
நம்ம வரோம், எப்படின்னா வரும்.
ஓகே,
சவுண்டிங் வந்து நிறைய பேர் வந்து இறைச்சல் இறைச்சல்லாம் கிடையவே கிடையாது. இது the way of style of music. இப்படி நம்மளோட முன்னேற்றங்கள் வந்துட்டுருக்கு தவிர அது அதுதான், இது இதுதான்.
மக்களுடைய புரிதல் இன்னும் அது சரியா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் புரிஞ்சுட்டாங்க. நம்ம கேள்வி கேட்குறதுலாம் தப்பாக கேட்குறோம். மக்கள் புரிஞ்சதுனால தான் அந்த பாட்டு இட்டே அவங்க கேட்டுட்ருக்கான். மக்கள் புரியல, நம்ம கேள்வி தான் தப்பு. இந்த கேள்வியே எனக்கு தப்பு, நான் ஏற்றுக்க மாட்டேன்.
இல்லை சார், நம்ம என்னென்னா கமெண்ட்ஸில் நம்ம பார்க்குறது தான்.
அது உங்கள் கருத்துங்க. மக்கள் இட்டா இட்டா அந்த பாட்டு கேட்குறானே, வேர்ட்ஸ் கேட்கலாம் கூட எத்தனை வாட்டி, ஐம்பது வாட்டி கேட்குறானே சார் அவன். அப்போ அவன் கேட்ட அந்த இறைச்சல் தானே அது அது அதை தூண்டுதில்லை அவனுக்கு, அந்த இறைச்சல் தூண்டுதில்லை.
ஓகே, ஹிட் ஹிட் ஆகுது இல்லை, ஹிட் ஆகுது.
அப்போ அதுதானே டேஸ்ட்டு அதானே ஹிட் ஆகுது.
ஓகே
நீங்கள் சும்மா வந்து பழைய பஞ்சாங்கத்தை மாதிரி கே கேள்வி கேட்டு இதை வந்து பழைய காலத்து மாதிரி கேட்குறேன்னா அது வந்து நான்சென்ஸாக சொல்லுவேன் நான்.
ஓகே நீங்கள் இந்த மியூசிக் யூனியனுக்குள்ளார எப்படி சார் வந்தீங்க? என்ன எதனால் அந்த?
சார் அதுதான் சார், நீங்கள் ஒரு கேள்வி என்ன கேட்டீங்க, ஏன் உங்களுக்கு இவ்வளோ கேப்பு இவ்வளோ கேப்புனா என்னுடைய மைண்டு கூட கொஞ்சம் அரசியலிலும் சங்கத்திலையும் போன்ற மாதிரி என் மைண்டு தோணிடுச்சு எனக்கு.
ம் ம் ம்
என் மைண்டில் எனக்கு ஒரு இது வந்துருச்சு,
நீங்கள் கலையை தாண்டி இதுக்குள்ளாரையும் போகணும்.
வரணும் என்ற பண்ணும்போது என் டைம் இதுக்கு ஒதுக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ ஒரு அரசியல் நிகழ்ச்சிக்கு போனால் அதுக்கு என் டைம் ஒதுக்குறேன், இப்போ யூனியனுக்கு டைம் ஒதுக்குறேன். அப்போ ஒதுக்கும்பொழுது என்னுடைய என்னுடைய பேஷன் வந்து மாறுது, என்னோடய பேஷன் மாறுது, என்னோடய பேஷன் என்னோடய லைஃப் ஸ்டைல் மாறுது.
மியூசிக் பண்ணுற
நான் ஒரு தலைவராக போகும்போது ஒரு மியூசிஷியனோட கஷ்டத்தை கேட்டு அதுக்கு நான் எப்படி உழைக்கணும், அது என்ன பண்ணணும், அவங்களுக்கு என்ன கொடுக்கணுன்றது என் மைண்டு அப்படி மாறுது. எனக்கு ஒரு அரசு ஒரு அரசியலில் போகும்போது என் மைண்டு மாறுது. ஸோ இது என்னுடைய நானே ஏற்படுத்தி கொடுத்த பாதை தான். நான் அதுக்காக வந்து என்னை யாரும் ஒதுக்கலை. சினிமாவில் இப்போ கூட நான் போய் கேட்டால் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறதுக்கு ஆள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ப்ரொடக்ஷன் தான் இன்றைக்கி எல்லோரும் பண்ணுறாங்க. வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். ஆனால் வாய்ப்பு நானே கேட்குறதில்ல. அதுக்காக வந்தால் நான் விட மாட்டேன். நான் எனக்கு வரும்போது ஆப்பர்ச்சுனிட்டி வரும். என்னுடைய கவனம் வந்து ஏன் சிதறிச்சுன்னா எனக்கு வேறு ஒரு இதெல்லாம் போகணுன்ற ஆசை. ஒரு யூனியன் தலைவராக இருந்தேன், பெப்சிக்கு துணைத் தலைவராக இருக்கேன், ஒரு கட்சியோட ஒரு பொறுப்பில் இருந்தேன்.
ம் பொறுப்பில். ஓகேங்க
இந்த மாதிரி நாலஞ்சு இருக்கும்பொழுது எனக்கு அது ஒரு என் லைஃப்பில் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குது. அதனால் பண்ணேன்.
சார். இப்போது நிறைய பெய்டு இப்போ மியூசிக்லாம் வந்து ரீல்ஸ் டைப்புள்ளார போக ஆரம்பிச்சு. நம்ம இருந்த டைமில் வந்து ஒரு பாட்டு ஸ்டார்ட் டு எண்ட் வந்து கேட்குறோம், அது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துதோ அது அதுக்கப்புறமா ரீச் ஆக ஆரம்பிச்சுது. இப்போ வந்து பே பண்ணியே வந்து ரீச்சை கொண்டு வருது, ரீ வியூஸ் தான் வந்து அந்த பாட்டோடைய ஹிட்டை வந்து தீர்மானிக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம்.
ஸோ அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பே பண்ணி வியூஸை வாங்குறது அந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் போகும்போது அதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
ஸோ அது வந்து எப்படி தான், அது வந்து பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் தான் சார். அது ஒரு கம்பெனி அந்த க அதை ஓன் பண்ணியிருப்பான், இல்லை ஒரு கம்போசர் வந்து அதை எடுத்திருப்பார். அவர் வந்து அந்த பாடல் சரியில்லைனா கூட அந்த பாடலை எப்படியோ பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே வராங்க. அது அவங்க டெக்னாலஜி பிஸ்னஸ்.
பெரிய படங்கள் பண்ணுறவங்க மேபி பட்ஜெட் பெரிய படங்கள் இருக்கிறவங்க அந்த மாதிரி பே பண்ணி அந்த படத்துடைய வியூஸ் அதிகமாக காட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலும், உண்மையாலுமே நல்ல ஒரு மியூசிக் டைரக்டராக இருப்பார், நல்ல ஒரு சோல்ஃபுல்லான ஒரு பாட்டை கொடுத்துருப்பாரு, அது கரெக்டாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகாமல் இருந்திருக்கும். ஸோ இதில் ஒரு டிஃப் இது இருக்குல்ல சார், டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல சார்?
சார் சார் மக்கள்கிட்ட நீங்கள் மறைச்சிலாம் வைக்க முடியாது சார்.
ம்
ஒரு வாட்டி கேட்டால் கூட அந்த பாட்டு பிடிக்குன்னு அவன் திரும்பி பார்ப்பான் சார். அவனுக்கு அந்த பாட்டு பிடிச்சாலும் அந்த சீனை பிடிச்சாலும் மக்கள் திரும்பி பார்ப்பான். அதுலேருந்து மா மாற்று கருத்தில் அதில் வந்து கொஞ்சம் ஜிக்ஜாக் பண்ணுவாங்க. அதை வந்து இன்னொரு பார்ட்டி செகண்ட் பார்ட்டி வந்து அதை வந்து மறைப்பாங்க. இந்த மாதிரி இவங்களுக்குள்ள உள்ள உள் பிரச்சனை தான் இருக்குது தவிர மக்கள் தெளிவாக இருக்காங்க, எந்த பாட்டு கேட்கணும் தெளிவாக இருக்காங்க. அதுக்கு மீறி இவங்க போகிறதுலாம் இவங்க அது ஃபோர்ஜரியாக ஏதோ போட்டு ஏதோ போடுவாங்க.
சாம் சிஎஸ்லாம் இருக்கார்ல சார், சாம் சிஎஸ், ஜிவி பிரகாஷ், இந்த மாதிரி ரீசெண்ட் டைமில் இன்டர்வியூஸ்லாம் கொடுக்கும்போது மியூசிக் டைரக்டரை பிஆர் பண்ணுறாங்க, அதிகமாக பூஸ்ட் பண்ணி காட்டுறாங்க, அதனால் இப்போது சாய் அபயங்கரோ அனிருத்தோ வந்து பெரிய டாப்பில் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது, நாங்கள் நல்ல மியூசிக்கே கொடுத்தாலும் எங்களை அந்த அளவுக்கு கொண்டாட மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போகுது சார். இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, இது வந்து அவங்களுடைய கருத்தாக இருக்கலாம். சாய் அபயங்கர் அதெல்லாம் வந்து உண்மையாகவே அந்த வேல்யூ இல்லைன்னா மக்கள் ரசிக்க மாட்டாங்க, நம்மளும் நாங்களும் பார்க்க மாட்டோம்ல.
கண்டிப்பாக
அவங்க வேல்யூ இருக்குது. அனிருத்துக்கு வந்து வேல்யூ இருக்கிறனால தான் அது அவருடைய பாடல்கள்லாம் நல்லா இருக்கிறனால தான் கேட்குறாங்க. ஒரு மட்டமான பாடலாம் ஒன்றும் கேட்கல. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து பண்ணது வந்து நம்ம தப்பு சொல்லக்கூடாது, கம்பேரிசனே பண்ணக்கூடாது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் கம்பேரிசன் பண்ணக்கூடாது
திணிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களும் பண்ணுறாங்க. எப்படின்னா இப்போ வந்து ரீல்ஸ் க்ரியேட் பண்ண சொல்கிறாங்க, இந்த ஹூக் ஸ்டெப்பை நீங்கள் க்ரியேட் பண்ணி நீங்கள் உங்களோட இன்ஸ்டாகிராமில் போடுங்கன்னு சொல்லி இந்த ஒரு போர்ஷனை மட்டும் நீங்கள் பா திருப்பி திருப்பி கேட்க வைக்கும்போது அது ஹிட்டுன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வைக்கிற மாதிரியான விஷயங்களும் பண்ணப்படுது இப்போது.
சார். இதெல்லாம் வந்து டெக்னாலஜி சார். இதெல்லாம் இது வளர்ச்சிக்கு இதெல்லாம் இதெல்லாம் நம்ம தடை பண்ணவே முடியாது சார்.
ம்
இது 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 வளர்ந்து தான் இருக்கும். இதை மீறியும் ஹிட் பண்ணி காட்டணும் சார் நம்ம.
ம் சார் நிறைய விஷயங்களை கூட ஷேர் பண்ணிட்டீங்க, ரொம்ப thanks sir.
நன்றி உங்களுக்கும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சரியாக பதில் சொன்னதாக நான் நினைக்கிறேன்.
இல்லை நல்லா தான் சொன்னீங்க சார்.
ஆமாம், ஜெயா மேக்ஸுக்கும் நிலையத்தாருக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களிடம் வந்து சந்திக்கிறேன். என்னுடைய இசை அனுபவத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.